சார் வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
சார் நம்ம கடை பேருங்க?
நம்ம கடை நேம் ஸ்ரீ கண்ணன் சில்க்ஸுங்கண்ணா.
நம்ம கடை எங்கே இருக்குங்க?
சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் லொக்கேட்டாக இருக்குங்கண்ணா.
இப்போ பார்க்கறது என்ன சாரிங்க?
இப்போ பார்த்துட்டு இருக்கிறது காதி காட்டனுங்கண்ணா. காதி காட்டன்லேயே உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க்கோட வந்துடும். இப்போ பார்த்துட்டு இருக்க பட்டர்ஃப்ளை டிசைனுங்கண்ணா.
பட்டர்ஃப்ளை டிசைனு.
இதுலேயே வேறு டிசைன் வேணுனாலும் இருக்குது. உங்களுக்கு முந்தானைக்கு டசல் ஒர்க்கோட வந்துடும்னு வச்சுக்கோங்களேன்.
என்ன ப்ரைஸ் சார் வரும்?
இதோட ப்ரைஸ் வெறும் 499 மட்டும்தாங்கண்ணா.
சார் காதி காட்டனில் லீஃப் டிசைன்,
ஆமாங்கண்ணா, இது காதி காட்டன்லேயே லீஃப் டிசைனுங்கண்ணா. இது வேறு கலரு. இப்போ சம்மருக்கு நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ஆக போகிற கலெக்ஷனுங்கண்ணா. இது எல்லாமே நல்ல காட்டன் மெட்டீரியலில் உங்களுக்கு எம்ப்ராய்டிங் ஒர்க் போட்டு கொடுத்துருக்கு. கலர் ஆமாங்கண்ணா, பியூர் காட்டன் தாங்கண்ணா.
பியூர் காட்டன் தான்.
இப்போ அதுலேயே உங்களுக்கு கலர் செட்டு சாம்பிள் எடுத்து தரேங்கண்ணா பாருங்க. கலர்ஸு டிசைன்ஸ் நிறையவே இருக்குங்கண்ணா. இன்னும் ஆமாங்கண்ணா, பட்டர்ஃப்ளைலையும் இருக்குது, இந்த லீஃப்லேயும் இருக்குது, இன்னுமே டிசைன்ஸ் இருக்குது.
பட்டர்ஃப்ளைலேயும் டிசைன் இருக்குது, லீஃப்லேயும் இருக்குது.
உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கங்கண்ணா. கலர் செட் எல்லாமே அனுப்பி வைக்கணும். உங்களுக்கு cash on delivery வேணாலும் இருக்குங்கண்ணா, பண்ணிக்கலாம் தாராளமாக.
Cash on delivery இருக்குது. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பேமெண்ட் பண்ணிக்கலாம்.
தாராளமாக கேஷ் ஆன் டெலிவரி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்கண்ணா. ஆல் ஓவர் இந்தியா நம்ம சிஓடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
சார் இன்டர்நேஷ்னல் ஷிப்பிங் இருக்குங்களா?
வேர்ல்டு வைட் ஷிப்மெண்ட் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்காங்கண்ணா.
வெளிநாட்டுக்கும் சென்ட் பண்ணிடலாம்.
தாராளமாக பண்ணிக்கலாங்கண்ணா.
இதெல்லாம் சம்மருக்கு நல்லா ஃபாஸ்ட் மூவிங்க.
ஆமாங்கண்ணா, அப்கமிங் சம்மருக்கு ஃபாஸ்ட் மூவிங் ஆக போகிற கலெக்ஷன்ஸுங்கண்ணா நம்ம முன்கூட்டியே கொண்டு வந்திருக்கோம்.
டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஆமாங்கண்ணா, தேங்க்யூங்கண்ணா.
ஓகே, நன்றிங்க.